Nagapattinam மாவட்டம் பொரவச்சேரியில் உள்ள ஆண்டவர் செவிலியர் கல்லூரியில் சமத்துவ கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட்டது. வேளாங்கண்ணி பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் நடைபெற்ற சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவில் கிறிஸ்துமஸ் தாத்தா தொப்பி அணிந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் நடனமாடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமிட்ட கல்லூரி மாணவிகள் நடனமாடி இயேசு பிறப்பு நிகழ்வை தத்ரூபமாக செய்து காட்டியும் அசத்தினர். தொடர்ந்து நடந்த கலை நிகழ்ச்சிகளில் கேக் வெட்டி ஒருவரையொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்ட நர்சிங் மாணவிகள் வேளாங்கண்ணி பேராலய அதிபருக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தனர். இந்நிகழ்வில் கல்லூரி சேர்மன் நடராஜன், கல்லூரி செயலர் தமிழ்ச்செல்வி மற்றும் கல்லூரி முதல்வர், ஆசிரியர்கள், மாணவிகள் கலந்து கொண்டனர்.
மேடம், சேர்ந்து போங்க சார்.
குடிலிலே வைப்பதில் ஒரு சிறிய ஜெபம் சொல்லித்தான் வைக்க வேண்டும். ஆகவே இந்த பிறக்க இருக்கின்ற பாலன் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நர்சிங் ஹோம் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்கவும், அதிலே பயிலுகின்ற மாணாக்கர்களாகிய உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் அருமையாக பணிபுரிகின்ற பேராசிரியர் பெருமக்கள் அனைவரையும் அனைவரது குடும்பங்களையும் மற்றும் இந்த கல்வி நிறுவனத்திலே பணிபுரிகின்ற அனைவரையும் குழந்தை இயேசு நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஒரு சிறிய ஜெபத்தோடு நாம் இந்த குடிலை ஆசீர்வதித்து நலன் பெற உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். Singh and all other institutions that are running under the able guidance of Mr.
சேர்ந்துடும். அவங்களும் சொல்கிறது வேணாமா?
Natarajan and Mrs. Natarajan and respected, wishing you all a very good morning, and I wish to congratulate the able management for all performances that you have done just now.
அம்மா, சேர்ந்துடுமா.
Dance and all other things are really wonderful. So appreciating you all once again, I wish to honor your correspondent and management, Mr. Natarajan, with a shawl.
இங்கே போய்.
இங்க பாருங்கப்பா.
Father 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 sir sir sir
கேட்டேன், ஒரு 600 பேர் கூட இருப்பாங்க அப்படின்னு சொன்னார். ஆனால்
மேடம், அவங்கள முடிய சொல்லுங்க. அப்போ இருங்க மேடம், கொஞ்சம் மேடம் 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 கொஞ்சம் கொஞ்சம்
கொடுங்கப்பா, கொடுங்க.
கிட்ட வாங்கிட்டு போங்க. கேண்டீனில்
ரத்தம் வரும்.
ஃபாதர் அங்கிட்டு போங்க. ஃபாதர் அவங்களுக்கு கொடுத்துருங்க.
பிறக்கக்கூடாது, பிறக்கவும் கூடாது அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அதில் ஒரு உண்மை இருக்குது. அந்த உண்மை தான் இந்த கிறிஸ்துமஸ் விழாவினுடைய அடித்தளம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு கொடுமையான அரசர். ரொம்ப நாளாக இருந்தார். Up to his 75th year he was ruling. அவர் பதவி விட்டு போகிறதாவே இல்லை. இந்த பையங்களுக்கு ஏற்கனவே வயசு 40 45 ஆயிட்டு, ஆனால் இன்னும் அவர் பதவியிலே இருக்கார். ஆகவே அவர் இந்த மாதிரி யார் அரசனாவா அப்படின்னு பேசுகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒரு நாள் இந்த மாதிரி மத்தியான வேளையில் அவரோடு இருந்த அவருடைய மகன்கள் ஒரு 6-7 பேர் ஒரு ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில், அரண்மனையில் இருந்த ஒரு நீச்சல் குளத்து பக்கத்தில் அவர் இருந்து எல்லாம், அப்பா இறந்துட்டா யார் அரசனாவா, முறையாக இறந்துட்டா, நேச்சுரல் டெத், நேச்சுரல் டெத், அவர் இறந்த பிற்பாடு யார் அரசராவா அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷன். அந்த டிஸ்கஷனில் அந்த ஃபஸ்ட்டு சன், மூத்த மகன், அவருடைய முதல் மனைவிக்கு பிறந்த அந்த பையன் Antipater, is very close to his heart, bosom son, அவருக்கு நெஞ்சுக்கு நெருக்கமான அந்த சன் சொல்கிறார், நான் தான் அரசனாவேன். ஏன்னா நேச்சுரலாக அந்த இது யாருக்கு வரணும், எனக்கு தான் வரும், நான் தான் அரசனாவேன்னு சொல்கிறார். ஆனால் மற்றவங்கெல்லாம் அவரோட ஒரு 3 வயசு, 3 மாதம் 5 மாதங்கள் சிறிய வயசில் இருக்கவங்க, இல்லை நான் தான் வரேன், என்ற திறமை இருக்குது அப்படின்னு ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. அங்கிருந்த 6 பேரும் கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன வாக்குவாதமானது ஒரு சிறிய கைகலப்பாக மாறிவிட்டது. அந்த நேரம் இந்த வயதான ஏரோது அரசன் வருகிறார். வர்றப்ப அவர் கேட்குறார், என்ன பையனும் சத்தம் கேட்டுச்சே என்னான்னு. இவங்கெல்லாம் பயந்து நடுங்குறாங்க. அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, இந்த மூத்த பையன் தான் சொல்கிறார், is bosom Sun, நெஞ்சுக்கு நெருக்கமான ஆன்டிபாட்டர் சொல்கிறாரு, அப்பா நீங்கள் இறந்த பிற்பாடு, நோட் the words, நீங்கள் இறந்த பிற்பாடு, which means natural death, சரிதானே? நீங்கள் இறந்த பிற்பாடு உங்களுக்கு பிறகு இந்த அரியணைக்கு வரக்கூடியவர்கள் யார் என்று கேட்கிறார். நான் சொல்கிறேன், நான் தான் வருவேன், ஏன்னா நான் உங்களுக்கு நெருக்கமானவன், நான் தான் மூத்த பையன் நான் சொல்கிறேன். இவன் சொல்கிறான், இவன் இவன் எல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய நேச்சுரல் இறப்பிற்கு பிறகு, மரணத்திற்கு பிறகு யார் அரசாவார் அப்படின்னு சொல்லுங்கன்னு இவர் சொல்கிறாரு. நல்லா வெயில் அடிக்குது, நீங்கள் இந்த நேரத்தில் போய் இதை போய் டிஸ்கஸ் பண்ணுறீங்க, உள்ளே நீச்சல் குளத்தில் உள்ளே போயிட்டு வெளியே வாங்க, நான் யாருன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இத்தனை நாள் விடை கிடைக்காத அந்த விடுகதைக்கு விடை கிடைக்கும் என்று நம்பி இந்த 6 பையங்களும் they dived into the water. அந்த வார்த்தை உங்களுக்கு தெரியும், plunge into the water, which means எவ்வளவுக்கு ஆழம் போக முடியுமோ அந்த அளவுக்கு என்ன செய்கிறாங்க, உள்ளே போகிறாங்க, டைவ் அடிச்சு. இவர் தாத்தா அவர் அரசர் கை தட்டினார்.
அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் சார் பார்த்து சொன்னா நல்லா இருக்கும்.
கை தட்டி ஒரு 5 பேரை கூப்பிட்டாரு.
இந்த வருஷம் வந்து ரெண்டு பிள்ளைங்க நல்லா இருக்கியா?
வந்தாங்க.
நல்லா
அத்தனை பேரையும் அமுக்கி சாகடி, drown them to death. எப்படி அமுக்கி சாகடி, முண்டுவான் தெரிஞ்சு. அமுக்கிறப்ப என்ன செய்வோம், மேலே வர பார்ப்போம், வரக்கூடாது, ஒருத்தனும் வரக்கூடாது, அமுக்கி சாகடி அப்படின்னு சொன்னார். ஆக அந்த அரசருடைய இதை கேட்டு அத்தனை பிள்ளைகளையும் அங்கிருந்த அந்த 6 பேரையும் அவனை அமுக்கி சாகடித்ததாக அனல்ஸ் ஆஃப் ரோமன் என்ற புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காலத்தில் தான் இயேசு பிறந்தார். இப்போ அதனுடைய கனெக்ஷன் உங்களுக்கு புரியுதா? வேண்டும், நமக்காக இருக்கிறார். இவர் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை அறிவிக்கிறேன்னு தான் இருக்கு, யூதர்களுக்கு அறிவிக்கிறேன்னு இல்லை, சரிதானா? ஆகவே இந்த அருமையான நற்செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதில் அப்புறம் இன்னொரு அவருடைய இயேசு கிறிஸ்து புதுமை பண்ணதான் ஒன்று சொன்னாங்க.
அட ஏன்பா நீ வேற.
கண்ணு கொடுத்தாரு, தொழுநோயாளியை தொட்டெல்லாம் குணப்படுத்தினாரு அப்படிங்கிறது அதெல்லாம் உண்மை. ஒரு விசுவாசத்தில் நடைபெறக்கூடியவைகள். இப்போ இங்கே கூட வேளாங்கண்ணிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, 15 வருடம் 20 வருடங்கள் குழந்தை இல்லைன்ட்டாங்க டாக்டர்ஸ், முடியாதுன்ட்டாங்க. ஆனால் அழுது பிறண்டு அன்னையிடம் வேண்டி கிடைத்து, இதெல்லாம் அற்புதங்கள். அதெல்லாம் அவங்கவுங்களுக்கு தான் புரியும், அது எல்லாருக்கும் புரியாது, சரியா?
கேட்டியா?
நமக்குன்னு வந்தால் தான் நமக்கு தெரியும். ஆனால் அற்புதங்கள் நடைபெறுகிறது.
ம், இப்போ தலைவர் சொல்லு.
ஸோ மேஜிக் மாதிரி செய்கிறது இல்லை, அது that is for fun, but actually it happens.
அதெல்லாம் விரும்ப மாட்டேன்.
பத்தாம் போச்சுன்னா தான் ஹோட்டலோ அதோ இங்கேயோ போவாங்க. அந்த மாதிரி இயேசுவோட போகிறவங்க எல்லாரும் சாப்பாடு கையில் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த நாளில் வந்தவங்க எதிர்பாராத விதமாக கூட போயிடுச்சு. இயேசு கேட்குறாரு, உங்கள்கிட்ட என்ன இருக்குது கொண்டு வாங்கன்னாரு. அவங்க நல்லா அழகாக வச்சு ஜெபம் பண்ணி கொடுத்தாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கவங்க இவ்வளோ பேரில் இவங்க இந்த அக்கா சொல்கிறாங்க, சும்மா சொல்கிறாங்க, அக்கான்னு கோச்சிக்காதீங்க நீங்கள்.
அந்த அக்கா சொல்கிறாங்க என்கிட்ட 2 மீன் இருக்குங்கிறாங்க. இந்த அக்கா சொல்கிறாங்க என்கிட்ட 5 அப்பம் இருக்குங்கிறாங்க. இயேசு கொண்டு வாங்கன்னாரு. இவங்க கொண்டு வரதை பார்த்துட்டு அங்கெல்லாம் எல்லாரும் வச்சுருந்தாங்க. எல்லார்ட்டையும் கொஞ்சம் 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 இருந்துச்சு. அவங்க சொல்கிறாங்க என்கிட்ட கொஞ்சம் இருக்குது, என்கிட்ட கொஞ்சம் இருக்குது, என்கிட்ட கொஞ்சம் இருக்குன்னு. இந்த 2 சின்ன பையங்க கொடுத்ததை பார்த்து மற்ற பெரியவர்களும் என்ன செய்தார்கள், என்கிட்ட இருக்குது, என்கிட்ட இருக்குது, கொண்டாங்கன்னாரு. ஸோ it is a பகிர்வு. It is not mere magic that God has given food from heaven. மேலேருந்து போடலை துப்பு துப்புன்னு. It is a sharing. வச்சிருந்தவங்க அமுக்கிக்கிட்டே இருந்தாங்க, நம்ம 2 நாள் சுத்தணும் அப்படின்னு. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, கேட்குறாருன்னு கொடுத்துட்டாங்க. So it's a beautiful sharing. இதைத்தான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஒன்று, இருளில் இருக்கக்கூடிய நம்மை வெளியே கொண்டு வந்தார். மற்றொன்று, இருக்கின்றவர்கள் பிறரோடு பகிர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த 2 செய்திகளும் உங்களிடம் சொல்லிவிட்டு மகிழ்வோடு பிறக்க இருக்கின்ற கிறிஸ்துவும் புத்தாண்டும் உங்களுக்கும் இந்த நிறுவனத்திற்கும் எல்லா வளமும் நலமும் தந்து நீங்கள் உங்கள் குடும்பம் அனைத்தும் சிறப்பாக இருக்க.
என்ன அது?
என்ன மாதிரி?
இல்லடா.
என்ன மாதிரி?
Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Dashing through the snow in a one-horse open sleigh. O'er the fields we go, laughing all the way. Bells on bobtail ring, making spirits bright. What fun it is! Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Take a ride, and soon Miss Fanny Bright was seated by my side. The horse was lean and lank, misfortune seemed his lot. We ran into a outside. Jingle bells, jingle bells, jingle all the way. Ride in a one-horse open sleigh. Jingle bells, jingle bells, jingle all. What fun it is to ride in a one-horse open sleigh.
நீ எனக்கு உலகம்னு காதில் சொன்னாரு. மொத்தமாக கொடுத்து வாங்கி போனாரு. என் குல தெய்வம் அவரு.
DJ Vishnu